நமக்கு வறுமை நீங்கிறதுக்கும் கஷ்டங்கள்லாம் மறைஞ்சி வறுமை நீ மெயின் வந்து வறுமை நீங்கணும், கஷ்டங்கள்லாம் மறையணும், அதுக்கப்புறம் பணம் சம்பந்தமான வருவாய் கூடணும், பேர் புகழ் இதெல்லாம் தேவை. இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறோம், ஒன்றும் எந்த ஒரு பெரிய வருமானமும் இல்லை, பணப்பழக்கங்களும் இல்லை, நிறைய பிரச்சனைகள் தான் நம்ம வச்சுருக்கிறோம். இதுலேருந்து மீண்டு நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா இதை மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுடைய கஷ்டம் வறுமைகள் நீங்கிடும். ஏன்னா இதில் அத்தனை சௌகரியங்கள், அதாவது நமக்கு வாழ்வை தரக்கூடிய சௌகரியங்கள் இருக்குது. நம்ம கஷ்டப்படுறோம்னா ஏன் படுறோம் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம சொன்ன இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா அந்த வறுமை, கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீந்துடும். தீர்ந்துட்டு நமக்கு சுப வாழ்வை கொடுக்கும், பேர் புகழ் கூட கிடைக்கும். ஒரு பெரிய பிரச்சனை, அவ்வளோ பெரிய வறுமையில் உட்காந்துக்கிறோம், வெளியில் வரணும்னா எப்படியாவது நம்ம கொஞ்சம் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு இதையாவது பண்ணணும். பண்ண வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு வறுமை நீங்கிறதுக்கும் கஷ்டங்கள்லாம் மறைஞ்சி வறுமை நீ மெயின் வந்து வறுமை நீங்கணும், கஷ்டங்கள்லாம் மறையணும், அதுக்கப்புறம் பணம் சம்பந்தமான வருவாய் கூடணும், பேர் புகழ் இதெல்லாம் தேவை. இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? இல்லைங்க, நான் ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறோம், ஒன்றும் எந்த ஒரு பெரிய வருமானமும் இல்லை, பணப்பழக்கங்களும் இல்லை, நிறைய பிரச்சனைகள் தான் நம்ம வச்சுருக்கிறோம். இதுலேருந்து மீண்டு நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. என்னென்னா, இந்த தென்னை மரத்துடைய தேங்காய் இருக்கு இல்லையா, முழுசாக, அதாவது நம்ம இப்போ இளநீ வச்சுக்கோங்களேன். இப்போ இளநீர் எப்படி இருக்கும்? முழுசாக இருக்கும். அதில் காம்பு இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு முழு தேங்காயை வாங்குறோம்னா அந்த மேலே அந்த காம்பை வெட்டிடுவாங்க. நமக்கு வந்து காம்போடு சேர்ந்து வேணும். அது எங்கே கிடைக்கும்னா இந்த இளநீ விற்கிறவங்க கிட்ட கிடைக்கும். இளநீ விற்கிறவங்க கொலை கொலையாகவே வச்சுருப்பாங்க. அந்த அதோடு சேர்ந்து ஒரு அந்த இளநியை பிடிச்சிக்கிற காம்பு இருக்கும். அந்த காம்போடு வேணும். தேங்காயாக இருக்கட்டும் இல்லை இளநியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த காம்போடு இருக்கணும் நமக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் காம்பு இல்லாமல் வெறும் மொட்டையாக வெட்டி பண்ணுறதுனால பெரிய பலன் கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து தொப்புள் கொடி ஆதாரம்னு வாங்க. அது எப்படி ஒரு குழந்தை பிறந்தா நமக்கு அந்த குழந்தைக்கு ஒரு தொப்புள் கொடி இருக்கும், அந்த மாதிரி அந்த தேங்காய்க்கு அது தொப்புள் கொடி. இல்லை ஒரு மாங்காய் காய்க்குதுன்னா அதில் ஒரு காம்பு இருக்கும் பாருங்கள், அது தொப்புள் கொடி. இப்படி வந்து ஒன்னோட அதாவது தொடர்புடையதாக இருக்கும். தாய் மரத்தோடைய இந்த தேங்காய்க்கும் ஒரு தொடர்புடைய காம்பு, நரம்புன்னு சொல்லலாம். அது இதோடு சேர்ந்து இருக்கணும். அது அப்படி இருந்தால் தான் அந்த பலனை கொடுக்கும். அது மாதிரி வாங்கிக்கிங்க. மொத்தம் பதினெட்டு வேணும் நமக்கு.
பதினெட்டு தேங்காயோ இல்லை இளநீரோ ஏதோ ஒன்று முழுசாக காம்போட வேணும். அது உங்கள் சௌகரியம், எப்படி வேணாலும் கிடைக்கும். இளநீர் விற்கிற கடையில் சொல்லி வச்சிங்கனாலும் கிடைக்கும். அது ஒன்றும் கஷ்டமானதும் இல்லை. இல்லை மரத்தில் யாராவது ஏறி வெட்டி கொடுக்க முடிஞ்சாலும் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கிறத எடுத்து என்ன பண்ணுங்கள், யாருக்காவது தானம் பண்ணுங்க. அதை எப்படின்னா கோயிலில் கொடுத்தீங்கன்னா கூட அவங்க தானம் பண்ணிவிடுவாங்க. இல்லை கோயிலில் இருந்து நீங்கள் கொடுக்கலாம். எப்படின்னாலும் சரி, பிறருக்கு தானமாக தரணும். இது என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தா ஜென்ம நட்சத்திரம், அதாவது உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யலாம். இல்லை பௌர்ணமிக்கு செய்யலாம். இல்லை சந்திர தரிசனம். இந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அமாவாசையிலேருந்து வரக்கூடிய மூணாவது நாள் சந்திர தரிசனம். மூணாவது நாள், சில நாள் நாலாவது நாள் வரும். அது சந்திர தரிசனம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கும் செய்யலாம். ஜென்ம நட்சத்திரம்னா உங்களுடைய நட்சத்திரம் வர அன்னைக்கும் செய்யலாம். இல்லை பௌர்ணமிக்கும் செய்யலாம். இதில் என்னைக்கு வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது செய்யுங்க. இது மாதிரி ஒரு மூணு முறை செய்யுங்க. பதினெட்டு தேங்காய் ஒரு வாட்டி செய்யுங்க. அப்புறம் இன்னொரு வாட்டி ஒரு பதினெட்டு. இல்லை உங்களுக்கு வசதி பதினெட்டு வாங்குற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா ஒரு மூணு கூட செய்யலாம். இல்லை ஒரு அஞ்சு ஏழுன்னு கூட செய்துக்கலாம். பதினெட்டுன்றது ஒரு கணக்கு. இது இதை செய்துட்டு மூணு பெட்ஷீட்டு நம்ம போத்தின்னு படுக்கிறோம் இல்லையா, அந்த பெட்ஷீட்டு ஒரு மூணு பெட்ஷீட்டும் தர்மம் பண்ணுங்க யாருக்காவது. அது கஷ்டமாக ரோடு ஓரத்தில் படுத்துருக்க யாருக்காவது பண்ணுங்க. இதை மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுடைய கஷ்டம் வறுமைகள் நீங்கிடும். ஏன்னா இதில் அத்தனை சௌகரியங்கள், அதாவது நமக்கு வாழ்வை தரக்கூடிய சௌகரியங்கள் இருக்குது. நம்ம கஷ்டப்படுறோன்னா ஏன் படுறோம்? நமக்கு தரித்திரம், இல்லை பூர்வ ஜென்ம கர்மா, இல்லை நேரம் சரியில்லாமை, இப்போ என்ன சொல்லுவாங்க சாபம், இதெல்லாம் தான் காரணம் நம்ம வந்து கஷ்டப்படுறதுக்கு. ஆனால் இப்போது நம்ம சொன்ன இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா அந்த வறுமை, கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீந்துடும். தீர்ந்துட்டு நமக்கு சுப வாழ்வை கொடுக்கும், பேரு புகழ் கூட கிடைக்கும். எளிமையானது, சின்ன பரிகாரம், கொஞ்சோண்டு செலவு. இதுக்கு நமக்கு ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கூட செலவு பண்ணலன்னா அப்புறம் என்ன இருக்குது? ஒரு பெரிய பிரச்சனை, அவ்வளோ பெரிய வறுமையில் உட்காந்துக்கிறோம், வெளியில் வரணும்னா எப்படியாவது நம்ம கொஞ்சம் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு இதையாவது பண்ணணும். பண்ணால் நமக்கு வறுமை நீங்கி கஷ்டங்கள்லாம் சரியாகி சுபிட்சங்கள் வரும். எளிமையான பரிகாரம் நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.